ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கு போகலான்ட்டு வந்தால் இவனை வேற கூட்டிகிட்டு வந்துட்டேன் நான், என் பையனை வேற. அவன் வந்து அங்கிட்டு ஓடுறான் இங்கிட்டு ஓடுறான், கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவனை வேற ஒரு கையில் பிடிச்சிட்டு பையன் ஒரு கையில் பிடிச்சிட்டு அவனை கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப சிரமமாக போச்சு. சரி கிராஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா நொங்கு வெட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த சீசனுக்கு வந்து நொங்கு, பலாப்பழம், மாம்பழம் இதெல்லாம் வந்து சீசன். ஸோ வந்து அது வந்து கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நின்னோம். பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு 2 பீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க அம்மாவும் பையனும் கொடுத்துட்டு இருந்தாங்க போல இருக்குது. அந்த பையன் வந்து ரொம்ப ஸ்லோவாக வெட்டிகிட்டு இருந்தான். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. சரின்ட்டு வாங்குறதுக்காக நின்றுட்டு இருந்தோம். ஆக்சுவலாக நான் கூட இதெல்லாம் விரும்ப மாட்டேன். பாப்பா தான் நொங்கு வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னான். சரி வாங்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்களும் யாருக்கெல்லாம் வந்து நொங்கு பிடிக்கும், யாரெல்லாம் இது வரைக்கும் இந்த சீசனுக்கு வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை நிறைய பேர் subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். நொங்கு வாங்கிட்டு சரி கிளம்பலாம், உள்ளே போகலாம் சந்தைக்குள்ளே அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே கீரை விற்றுட்டு இருந்தாங்க. சந்தையில் மட்டும்தான் அந்த ஃப்ரெஷ்ஷாக கீரை கிடைக்கும். மற்ற டேஸில் கூட கீரை இருந்தாலுமே ரொம்ப காஸ்ட்லியாக சொல்லுவாங்க. இந்த கீரை பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான் சொன்னாங்க. ஒரு கட்டு 10 ரூபா அப்படின்னு சொல்லி. எப்பயுமே 20 ரூபான்னு விற்பாங்க. என்னன்னு தெரில, டைம் ஆயிடுச்சுங்கிறதுக்காண்டி 10 ருபீஸ்ன்னு கொடுக்குறாங்களா என்னன்னு தெரில. பாருங்களேன் அவன் எவ்வளோ சேட்டை பண்ணுறான்னு. அந்த காய் அந்த கீரை வாங்குறதுக்குள்ளே இங்கிட்டு போவான் அங்கிட்டு போவான். டடா ஏண்டா இவனை கூட்டிகிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே கீரையை வாங்கிட்டு பார்த்தா பக்கத்தில் நிறைய கீரை விற்றாங்க.
இந்த பாப்பா எங்க இருக்கோ?
தண்டு கீரை மட்டும் விற்க மாட்டாங்க, புளிச்சக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை எல்லாமே விற்பாங்க.